திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ வாரு கல்யாண மண்டபத்தில் சீரும் சிறப்புமாக டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் துணைவியார் முன்னாள் முதலமைச்சர் திரு ஜானகி ராமச்சந்திரன் அவருடைய நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருவள்ளூர் மேற்கு திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து அம்பத்தூர் தொகுதியிலிருந்து நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறதை நாங்கள் கலந்து கொண்டு இதையே பெருமைக்குரிய நிகழ்ச்சியாக நாங்கள் இதை வந்து சீரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிவந்த டாக்டர் அண்ணன் edapadiyar அவர்கள் இந்த கழகத்திற்காக மேலும் வலு சேர்ப்பதற்காக இந்த கழகம் எவ்வளவு பிரிவுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக நமக்குள்ளேயே சில புல்லுருவிகள் இருந்து இதையெல்லாம் இந்த கட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் பல பல நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் இதையெல்லாம் சமாளித்து மிக அருமையாக நம்ம கழக தொண்டர்களை ஒன்றிணைத்து கழகம் மேலும் வலுப்பெறுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மேலும் மேலும் அதை கட்டி காத்து கழக பொதுச் செயலாளர் என்ற பணியை ஏற்கொண்டு வரும் வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வராக அண்ணன் edapadiyar அவர்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ரெண்டு கோடி தொண்டர்கள் மென்மேலும் உழைக்க தயாராக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிமையான நிகழ்ச்சியை கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்த கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை இனிதே தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.